வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதைத்தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து மாணிக்காபுரம் ரோட்டில் ரெண்டு கிலோமீட்டர் வரணுங்க. ரெண்டு கிலோமீட்டர் வந்தால் நிறைய குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாவில் சிட்டிக்கு உள்ளேயே வடக்கு பார்த்து செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த பில்டிங்கை ஒட்டுன சைட்டுங்க. சுற்றிலுமே குடியிருப்பு பகுதியில் இருக்குதுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னா சொன்னபடி, Samy Realestate. பாருங்கள், பெரிய பில்டிங், பெரிய வீடு ஒன்று ஆகிட்டு இருக்குது. இந்த வீடை ஒட்டுன சைட்டுங்க. ரெண்டு பக்கம் வீடு இருக்குதுங்க. சென்டரில் இருக்கிறது நம்ம பா பார்க்கக்கூடிய சைட்டுங்க. நல்ல செம்மண் பூமி, வடக்கு பார்த்து இருக்குது. சைட்டோட அளவு நாற்பதுக்கு அறுபது, ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு, அஞ்சரை சென்ட்டுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் ட்ராவலுங்க. ரெண்டு கிலோமீட்டருங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னா சொன்னபடி, Samy Realestate. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த சைட்டு மிக மிக குறைஞ்ச விலைங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சிட்டிக்குள்ளேயே இருக்குது, நிறைய குடியிருப்பு பகுதியில் இருக்குதுங்க. இந்த ஒரு சைட்டு மட்டும்தான் அங்கே வேக்கன்ட் இருக்குது. வடக்கு பார்த்த சைட்டுங்க. சிட்டிக்குள்ளே வேணும்னு நினைக்கிறவங்களுக்கும், உடனடியாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு, பாதுகாப்பான ஏரியா வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது அருமையான லேண்டுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கு ஒரு சென்டின் விலை நாலு லட்சத்தி எண்பதாயிரம். பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நன்றி, வணக்கம்.